இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த மாட்டை பற்றி பேசுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது யாரோட மாடு, என்ன விவரம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால காளை மாடு வாங்கி வளர்க்கணும், ஒரு மாடை வாங்கி நம்ம வீட்டில் நல்ல பிள்ளை மாதிரி வளர்க்கணும்ப்பா, நம்ம வீட்டில் ஒரு மாடு நின்னா போதும், வேடிக்கை கூட போக வேண்டாம் வர வேண்டாம், வீட்டில் மாடுன்னு நின்னா போதும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி விரும்பி நண்பர்கள் வந்து மாடை வாங்கிடுவாங்க. அவங்களால பார்த்துக்க முடியாமல், அதாவது வெளியூரில் வேலை கிடச்சோ அல்லது தவிர்க்க முடியாத காரணங்கள்னால அவங்க வெளியில் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் மாடை வந்து கொடுத்துர்லாம், மாடை சேல் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, பிள்ளை மாதிரி வளர்த்துட்டோமே, நம்மளோட பிள்ளையாக இருந்தால் நம்ம கொடுப்போமா, நம்ம கஷ்டங்கிறக்காக நம்ம பிள்ளைய விற்க முடியுமா அப்படிங்கிற தாட் வர்றதுனால யாராவது நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, செலவு பண்ணி நம்ம மாட்டை வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிற இடத்துக்கு நிறைய நண்பர்கள் வந்து வந்துடுறாங்க. அந்த மாதிரி இந்த மாடு வந்து நம்ம வீட்டுக்கு வளர்ப்புக்கு வந்து வந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு மாடுகள் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி வளர்ப்புக்கு வந்த மாடுகள் வந்து நிற்கிது. அதாவது நம்மக்கிட்ட கொடுத்து ரெடி பண்ணி கொடுங்க நண்பா, மாட்டுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, முன்னாடி வளர்த்துருந்த இடத்துல சரியான பராமரிப்பு இல்லாததுனால மாடு வந்து கிறங்கிருச்சு, உடம்பு வந்து வாடலாக போயிருச்சு, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சரி பண்ண முடியுமா, நீங்கள் வச்சு பார்த்துக்க முடியுமா அப்படின்னு நிறைய வீடியோக்களும் நம்ம வந்து அதை சம்மந்தமாக போட்டிருப்போம். அந்த மாதிரி இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக ஒரு மாதம் வந்து ஆச்சு. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. இருபத்தஞ்சி நாள் கிட்ட ஆகுது இப்போது. மாடு வந்து நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கு இருந்த வீடியோவை நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மாட்டை வந்து வீடியோவில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் மாட்டில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா, மாடை நம்ம நல்லா பராமரிப்பு பண்ணுறோமா பார்த்துக்கிறோமா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ரெண்டு மாடுகளை பற்றி போட்டிருப்போம். ரெண்டு மாடும் உயிர் மட்டும்தான் இருக்குது, உடம்புல எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அந்த மாடுகளும் கரெக்டாக ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த மாடுகள் நம்ம வீட்டுக்கு எப்போ வந்துச்சுன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதின்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாந்தேதி நம்ம வீட்டுக்கு அந்த மாடுகள் வந்து வந்துச்சு. கரெக்டாக நவம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், மாடை எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. மாடுகள் வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியான ஒன்று தான். நம்ம எவ்வளோ தான் தீவனங்கள் போட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் மாடு செழிப்பாக இருக்கணும், மாடு குளிர்ச்சியாக இருக்கணும், பார்க்க நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாசம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதை பாசமாக பார்த்துக்கணும். நம்ம நம்ம எந்த அளவுக்கு பாசம் காட்டுறோமோ அந்த அளவுக்கு மாடுகள் வந்து நல்லா இருக்கும். நல்லா உடம்பு உடம்பு கட்டையாக உடம்பு போட்டு நல்லா செழிப்பாக வந்து மாடுகள் இருக்கும். நம்ம பாசம் காட்டாமல் சும்மா தீனியை மட்டும் வச்சோம், கட்டி போட்டோம், அதட்டுறோம், பிடிக்கிறோம், வைக்கிறோங்கும் பொழுது அது நம்மளை நம்புறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அது செழிப்பாக இருக்கிறதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே ரெண்டு கயத்தில் டசு புசுன்னு பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனதுக்கப்புறமா ரொம்ப சாதுவாக ரொம்ப அடாப்ட் ஆயிருச்சு. அதை நான் எப்படி கட்டி போட்டிருக்கேன்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப சாஃப்டான மாடாக வந்து மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.